Hi friends, good morning. பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெங்காயம் அரைச்சி விட்ட சாம்பார். வெங்காயம் அரைச்சி விட்ட சாம்பாருக்கு என்னென்ன தேவைன்னு பாருங்கள். உளுந்து, வெந்தயம், மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய், கொத்தமல்லி, பெருங்காயம், கெட்டி பெருங்காயம், இது தேங்காய். இது கூட வந்து தேங்காய் போடணும். இது கூட தேங்காய் போட்டு அரைச்சி எடுக்கணும். அரைச்சி விட்ட வெங்காய சாம்பார். அரைச்சி விட்ட வெங்காய சாம்பார். அது கூட வந்துட்டு பாருங்கள், இது என்ன வாழைத்தண்டு. வாழைத்தண்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதில் நாரெல்லாம் எடுத்துட்டு பாருங்கள், நாரெல்லாம் எடுத்துருக்கேன் பாருங்கள், பார்த்தீங்களா? நார் பொரியல். இப்போ இது வந்து சாம்பாருக்கு துவரம்பருப்பு கூட போட்டு தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு இது மூணுத்தையும் போட்டு குக்கரில் வச்சு 2 விசில் 3 விசில் வர வச்சுருவேன். அப்புறம் வந்துட்டு இது சவ் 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 கூட்டு. அவ்வளோதாங்க இன்றைக்கி அரைச்சி விட்ட வெங்காய சாம்பார். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். வாங்க, இதை நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிட்டு பாருங்க. சரியா வெந்துருச்சு, வாழைத்தண்டு பொரியல் வெந்துருச்சு, தாளிச்சு கொட்டி வந்துருச்சுங்க. அது இப்போ பாருங்கள், வாழைத்தண்டு பொரியலுக்கு தேங்காய் அரைச்சிருக்கேங்க. தேங்காய் அரைச்சிருக்கேன். இதை வந்து அதில் கொட்டி ஒரு கிண்டு கிண்டி சிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். அடுத்து இங்கே பாருங்கள், சாம்பார் பொடிக்கு ரெடி. சாம்பார் பொடிக்கு மசாலா வறுத்து வச்சுருக்கேன், தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, சாம்பாருக்கு பேஸ்ட் ரெடி. இப்போ தாளித்து கொட்டி சாம்பார் பருப்பு கொட்டி இதை சாம்பார் வச்சிட வேண்டியதான். இது பாருங்கள், இது வந்து கூட்டுக்கு, சவ் சவ் கூட்டுக்கு தேங்காய், கருவேப்பிலை, பூண்டு, ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகாய். இதை அப்படியே அரைச்சி அது தாளித்து கொட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி, வெங்காய சாம்பார். ஓகேவா? இங்கே பொரியல் ரெடி, வாழைத்தண்டு பொரியல் ரெடி. இந்த அடுப்பில் பாருங்கள், சவ் சவ் கூட்டும் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம்.
உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கூட்டு எப்படி வைப்பீங்க, வாழைத்தண்டு பொரியல் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். அரைச்சி விட்ட சாம்பார் சொல்லுங்கள், எப்படி வைப்பீங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, thank you, thank you friends. சுட சுட ஆவி பறக்க பறக்க சுட சுட சாதம். கண்ணாடியில் ஆவி பறக்க பறக்க சாதங்க. இந்த லஞ்ச் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? சுட சுட சாதம். சரி பாப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.